யூடியூபில் காகித சக்தி செய்திகளை காணுங்கள்.
காகித சக்தி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பவர் சவுந்தரராஜன்.
அதிமுக சார்பில் சுதந்திர போராட்ட வீரர் மாவீரன் அழகு முத்துக்கோன் அவர்களின் இருநூற்றி அறுபத்தி எட்டாவது குரு பூஜையை முன்னிட்டு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்களின் ஆணைக்கிணங்க அதிமுக சார்பில் பதினொன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று காலை பத்து மணி அளவில் சென்னை எழும்பூர் ரயில் நிலையம் அருகே அக்கட்சியின் நிர்வாகிகள் சுதந்திர போராட்ட வீரர் அழகு முத்துக்கோன் திரு அவர்களின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து அவரது திருவுருவ படத்திற்கு மலர் தூவி வணங்கி மரியாதை செலுத்தினர். இந்நிகழ்ச்சியில் அதிமுக அமைப்பு செயலாளரும் அதிமுக தென்சென்னை தெற்கு கிழக்கு மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான டி ஜெயக்குமார் அவர்களும், அதிமுக அமைப்பு செயலாளரும் அதிமுக செய்தி தொடர்பாளரும் முன்னாள் அமைச்சருமான எஸ் கோகுலேந்திரா அவர்களும், அதிமுக அமைப்பு செயலாளரும் வடசென்னை தெற்கு மேற்கு மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் வாரிய தலைவரும் முன்னாள் எம்பியுமான நா பாலகங்கா அவர்களும், வடசென்னை வடக்கு மேற்கு மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான புரசை வி எஸ் பாபு அவர்களும், தென் சென்னை தெற்கு மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் வாரிய தலைவரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான விருகை வி என் ரவி அவர்களும், செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான சிட்லப்பாக்கம் ச ராஜேந்திரன் அவர்களும், கழக அமைப்பு செயலாளரும் முன்னாள் காஞ்சிபுரம் மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான வாலாஜாபாத் ப கணேசன் அவர்களும், கழக அமைப்பு செயலாளர் ராயபுரம் ஆர் மனோ அவர்களும், கழக அமைப்பு செயலாளர் திருவேற்காடு ப சீனிவாசன் அவர்களும், அண்ணா தொழிற்சங்க பேரவை மாநில செயலாளர் ஆர் கமலக்கண்ணன் அவர்களும், கழக அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி மாநில செயலாளர் க சங்கரதாஸ் அவர்களும், கழக கொள்கை பரப்பு துணை செயலாளரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான எஸ் ஆர் விஜயகுமார் அவர்களும், கழக அம்மா பேரவை இணை செயலாளரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான ஜே ஜெயவர்தன் அவர்களும், கழக அம்மா பேரவை இணை செயலாளர் கொளத்தூர் கே வெங் கே கணேசன் அவர்களும், கழக இளைஞர் அணி துணை செயலாளர் கே ஆர் ஜே கதிர் அவர்களும், அண்ணா தொழிற்சங்க பேரவை மாநில துணை செயலாளர் தாடி மா ராசு அவர்களும் உள்ளிட்ட பலர் மற்றும் வடசென்னை வடக்கு மேற்கு மாவட்ட நிர்வாகிகள், மாவட்ட கழக இணை செயலாளர் சரஸ்வதி நந்தகுமார், மாவட்ட எம்ஜிஆர் மன்ற செயலாளர் ஏ ஏ எஸ் முருகன், மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் எஸ் செந்தில்குமார், மாவட்ட மாணவரணி செயலாளர் எம் கிருபா, மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு செயலாளர் எம் ராஜகுமார், மாவட்ட மருத்துவர் அணி செயலாளர் டாக்டர் பி சங்கர், மாவட்ட கழக துணை செயலாளர் வில்லிவாக்கம் ஏ வெங்கடேசன், மாவட்ட மகளிர் அணி செயலாளர் சி உஷாராணி, மாவட்ட இளைஞர் மற்றும் இளம் பெண்கள் பாசறை செயலாளர் வில்லிவாக்கம் ஆர் மகேஷ், மாவட்ட வர்த்தக அணி செயலாளர் எம் சுதேஷ் பாபு, மாவட்ட அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி செயலாளர் டி பிரபு, மாவட்ட எம்ஜிஆர் மன்ற இணை செயலாளர் அகரம் எஸ் சந்தோஷ்குமார், மாவட்ட இலக்கிய அணி தலைவர் கவிஞர் ஆதனூர் ஏ சுப்பையா, மாவட்ட கலைப்பிரிவு இணை செயலாளர் Villivakkam K N Chandrakumar, Purasai V S P Sathish, பொதுக்குழு உறுப்பினர் சிட்கோ கு ராமமூர்த்தி, பொதுக்குழு உறுப்பினர் கே கிளாரா, கொளத்தூர் கிழக்கு பகுதி கழக செயலாளர் K C garden M Chandrasekhar, Kolathur மேற்கு பகுதி கழக செயலாளர் பட்டுமேடு டி சாரதி, வில்லிவாக்கம் கிழக்கு பகுதி கழக செயலாளர் ஜி ஆர் பி கோகுல், வில்லிவாக்கம் மேற்கு பகுதி கழக செயலாளர் திருமங்கலம் கே மோகன், கொளத்தூர் பகுதி கழக முன்னாள் செயலாளரும் ஆறாவது மண்டல குழு முன்னாள் தலைவருமான வெற்றிநகர் மு சுந்தர், கொளத்தூர் கிழக்கு பகுதி கழக அவைத்தலைவர் வெற்றிநகர் நா ஜீவா, கொளத்தூர் கிழக்கு பகுதி கழக மாவட்ட பிரதிநிதி இ பி பிரேம்நாத், வில்லிவாக்கம் மேற்கு பகுதி அம்மா பேரவை செயலாளர் எஸ் சுப்பிரமணி, கொளத்தூர் மேற்கு பகுதி எம்ஜிஆர் மன்ற இணை செயலாளர் ஆர் சி குப்புசாமி, துரைப்பாக்கம் கிழக்கு பகுதி எம்ஜிஆர் மன்ற இணை செயலாளர் எம் ரவிச்சந்திரன், கொளத்தூர் மேற்கு பகுதி எம்ஜிஆர் மன்ற இணை செயலாளர் ஆர் சி குப்புசாமி, கொளத்தூர் மேற்கு பகுதி எழுபதாவது வட்டக்கழக செயலாளர் லில்லி கல்பனா, அறுபத்தி ஐந்தாவது வட்டக்கழக செயலாளர் டி ராசையா, அறுபத்தி ஏழாவது வட்டக்கழக செயலாளர் இரா டில்லி, கொளத்தூர் கிழக்கு பகுதி அறுபத்தி எட்டாவது மேற்கு வட்டக்கழக துணை செயலாளர் பெரியார் நகர் பி மணி, வில்லிவாக்கம் மேற்கு பகுதி தொண்ணூத்தி நாலாவது வட்டக்கழக பிரதிநிதி சிட்கோ பாபாஜி உள்ளிட்ட பலர் மற்றும் பிற மாவட்ட நிர்வாகிகள், துறைமுகம் கே தெற்கு பகுதி கழக செயலாளர் வெற்றி வெற்றிலை கே மாரிமுத்து, எழும்பூர் கிழக்கு பகுதி கழக செயலாளர் இம்தியாஸ், துறைமுகம் வடக்கு பகுதி கழக இணை செயலாளர் கே செல்லம்மாள், துறைமுகம் வடக்கு பகுதி மகளிரணி செயலாளர் ராதா அசோக்குமார் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு சுதந்திர போராட்ட வீரர் மாவீரன் அழகு முத்துக்கோன் அவர்களுக்கு அதிமுக சார்பில் மரியாதை செலுத்தினர்.
நில விற்பனையில் நம்பிக்கையான நிறுவனம் ஜிஆர்எஸ் என்டர்பிரைசஸ், பெரியபாளையம் அருகே, வடமதுரை, எர்ணாகுளம் மெயின் ரோடு. அனைத்து இசைகளும் கற்க சிறந்த இடம் வேப்பம்பட்டு ஏஜே மியூசிக் அகாடமி, அப்போலோ pharmacy மேல்தளத்தில்.